வணக்கம். பெரம்பலூர் அரியலூர் மாவட்டத்தில் இல்லம் தேடி உள்ளம் நாடி என்ற தலைப்பில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வண்ணார் இன மக்களுக்கு சட்ட பாதுகாப்பு, கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம், அரசியல் போன்றவற்றில் பின்தங்கிய நிலையில் உள்ளனர். சலவை கடைக்கு இலவச மின்சாரம் வழங்க வேண்டும் என்ற தமிழக அரசுக்கு வலியுறுத்தினார். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வண்ணார் இன மக்களுக்கு தொடர்ந்து குரல் கொடுக்கும் தேமுதிக பொதுச் செயலாளர் அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வண்ணார் இன முற்போக்கு சங்கத்தின் சார்பில் கோடான கோடி நன்றி தெரிவித்தார்கள். மேலும் இந்த அரியலூர் மாவட்டத்திற்கு நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்த மாவட்ட செயலாளர் ராமஜெயவேல் மற்றும் ராயப்பன் அவர்களின் முயற்சியில் தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் தமிழ்நாடு அரசுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வண்ணார் இன மக்களுக்கு சட்டம் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற கழகம் அரசுக்கு தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் மாநில கழக பொறுப்பாளர்கள், மாவட்ட கழக பொறுப்பாளர்கள், ஒன்றிய கழக பொறுப்பாளர்கள், கிளை கழக பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.